ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு டேஸ்டான, கலர்ஃபுல்லான, ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்மளோட குட்டி தங்கங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அமுச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக பாக்ஸ் வீட்டுக்கு வரும்போது காலியாக தாங்க வரும். மல்டி கிரைன் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு மல்டி கிரைன் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். தண்ணியில் நூடுல்ஸை போட்டு, நூடுல்ஸ் போடும்போது தண்ணியில் நல்லா முழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அப்போ நூடுல்ஸ் நல்லா உதிரியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம். வெங்காயம் வணங்கினதும் குடைமிளகாய், முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் இது எல்லாத்தையுமே நல்லா சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக பச்சை குடமிளகாய், மஞ்சள், சிகப்பு குடைமிளகாய் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு காயை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நூடுல்ஸ் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் நம்மளுக்கு காயும் வெந்துட்டுருக்கு. மல்டி கிரைன் நூடுல்ஸ் வந்துட்டு ஹாக்கா நூடுல்ஸ் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹாக்கா நூடுல்ஸ் மசாலாவும் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம அந்த மசாலாவே சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு ஹாக்கா நூடுல்ஸ் மசாலா வேணாங்கிற பட்சத்தில் வெறும் நூடுல்ஸ் மட்டும் சேர்த்து அது கூட சோயா சாஸும் ரெட் சில்லி சாஸும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு முறை பச்சை தண்ணியிலையும் கழுவி வடிகட்டிக்கலாம். அப்போ நூடுல்ஸ் நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நூடுல்ஸ் இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். ஹாக்கா நூடுல்ஸ் மசாலா இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்குது, அதனால் தனியாக நம்ம உப்பு சேர்க்கல, காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மசாலா வேணாங்கிற பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிவிட்டு இது கூட ரெட் சில்லி சாஸும் உப்பும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நூடுல்ஸ் சூடானதுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா மல்டி கிரைனில் பண்ண நூடுல்ஸ்னால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அதே சமயம் நிறைய காய்கறிகளும் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப ஆரோக்கியமான உணவு. குழந்தைங்க நூடுல்ஸ்னால் விரும்பியும் சாப்பிடுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க லஞ்சு பாக்ஸும் காலியாக தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இது கூட ஒரு தக்காளி சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. வழக்கம் போல் ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. ஹாப்பியாக பாசிட்டிவாக இருங்க. உங்களோட ஃபீட்பேக்கையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.